என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமோ சாதிக்க வேண்டும் என்ற வேகத்துடன் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வருகின்றாய். எல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணங்களை அமர்த்தி அதே இடத்தில் உட்கார வைக்கின்றது உன் நேரம் என்று முடிவெடுக்கலாம். நாளை அதற்கான விஷயங்களை யோசித்து முடிவெடுக்கலாம் என உன் நேரத்தை வீணடிக்கின்றாய். அதை மாற்று. இப்போதைய நிலைக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம் என்று யோசி. பிறகு எதிர்காலத்திற்கான யோசனைகளில் பிறகு கவனம் செலுத்து. உன் மூன்று காலங்களிலும் உன் கூடத்தான் நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை கொடுத்துள்ளேன். என் வாக்குறுதி என் உயிருக்கு மேல் விலை மதிப்பில்லாதது. பிறகு ஏன் திட்டமிடுதல்? உனக்கான ஒன்றையும் உன் saiappa செய்ய மாட்டேன் என்று நினைத்துக் கொண்டாயா? நீ உனக்கு இது தேவை என்று குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன். அப்படி இருக்கையில் உன் எதிர்காலத்திற்காக உன் saiappa எப்படி யோசிக்காமல் இருப்பேன்? உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதையும் அவை உனக்கு நல்லதா என்று யோசித்த பிறகு அது உன்னை தேடி வந்தடையும். உனக்கான வாழ்க்கையை நான் உருவாக்கினேன். அதில் உன் தேவைகளை பூர்த்தி செய்வதே என் சந்தோஷம். உன் கூடவே நான் இருப்பேன். நீ ஜெயமாக அனைவரது ஆசிர்வாதங்களையும் பெற்று வாழ்வாய். மண்ணில் உள்ள மண்புழுவுக்கு கூட தெரிகின்றது தன் நகர்வால் மண்ணுக்கு பயன் என்று. விண்ணில் உள்ள மேக கூட்டங்களுக்கு கூட நகர்ந்து கொண்டு தானே இருக்கின்றது. மானிடத்தில் பிறந்த நீ நகராமல் இருக்கலாமா? எண்ணங்களால் நகர்ந்து கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றியடைய செய்வேன் தங்கமே. கலங்காதே. ஏன் இப்படி இருக்கின்றாய்? எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையும் ஏன் குழந்தையே? உன் saiappa மீது நம்பிக்கை இல்லையா உனக்கு? எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறினேன். பின் உன்னை எப்படி கைவிடுவேன்? ஏன் இந்த நடுக்கம்? ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தான் கூப்பிடுகின்றார். அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமா, Sai நமக்கு இதை நிறைவேற்றி தருவாரா என்றும் யோசிக்கின்றார். இது ஏன் தங்கமே? இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வை நான் கொடுத்தேன். இப்போதுள்ள பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க மாட்டேனா என்ன? ஏன் இப்படி நீயே உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகின்றா? உன் Sai உனக்கான அனைத்தையும் சரியாக்குவேன் என்று நினை. நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். உனக்குள் இப்போதெல்லாம் எதையோ இழந்ததைப் போன்று ஒரு தோற்றம், போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கின்றா. இப்போது உள்ள சூழ்நிலைகள் உனக்குள் இருந்த நம்பிக்கை என்னும் கண்ணை மறைக்கின்றது. நீ தளராதே. இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவில்லை. ஆனால் அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் உனக்கு யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கின்றார்?
உன் மீது உரிமையில்தானே கூறுகின்றார்கள். அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள். அதில் ஏதும் தவறில்லை குழந்தையே. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும். அதை நீ நிச்சயம் உணர்வா. ஏன் நான் இப்படி இருக்கின்றேன் என்று என்னிடம் வேண்டுகிறா. நிச்சயம் உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கின்றது. இதில் உன் தவறு ஏதுமில்லை. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். நீங்கள் இப்படி சொல்கின்றீர்கள், ஆனால் எதுவுமே மாறவில்லையே saiappa என்று தானே நினைக்கின்றார். உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகின்றேன். அது போலவே நீயும் நினை. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று. நிச்சயம் எல்லாம் சுகமாகிவிடும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று நினைத்து புலம்புகின்றார். யாரும் இவ்வுலகில் தனியாக இல்லை தங்கமே. எல்லோருக்கும் இந்த உலகம் பொதுவானது. யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. அது உன்னை ஏமாற்றத்தில் தள்ளி இந்த நிலைமையில் தள்ளி இருக்கின்றது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் உயிராய் நீ மரியாதை செலுத்தும் உன் Sai எப்போதும் உனக்கு துணையிருப்பேன். என் பிள்ளையான நீ என்னை நினைத்த மறுநிமிடமே உன் அருகில் நான் நிற்பேன். எப்போதும் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. அன்பு காட்டாத மனமும் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாத குணமும் கொண்ட எந்த ஒரு நபராலும் வாழ்வின் இனிமையை உணர முடியாது. அன்பினால் மட்டுமே உணர்வுகள் செழிக்கும். சமரசத்தினால் மட்டுமே உறவுகள் நிலைக்கும். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்வு இனிக்கும் தங்கமே. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் தங்கமே. ஒரு நிமிடம் நீ உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுத்தால் அது ஒரு நாள் முழுதும் ஆக்கிரமித்து உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். உன் வேண்டுதலும் உன் முயற்சியும் உன் உழைப்பும் அனைத்தும் என் கண்முன்னே இருக்கின்றன. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உனக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொண்டு வருவேன். நீ எனக்கு கொடுத்த வாக்குப்படி உன் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக்கொள்ள முயலாமல் எப்போதும் ஏதாவது ஒரு கவலையை பிடித்துக் கொள்கின்றாய். அவசரப்படாதே, நான் எல்லாம் சரியாக்கித் தருவேன். மகிழ். இனி நடப்பதைக் கண்டு மகிழ்ச்சியாக இரு. எண்ணத்திலும் செயலிலும் என்னை முன்னிறுத்தி செயல்படு. நீ எண்ணிய யாவும் உன் எண்ணம் போல நிறைவேற்றி வைப்பேன். முயற்சி ஒன்றை விடாமலும் தூய எண்ணத்துடனும் நீ தொடங்கும் அனைத்து செயல்களிலும் வெற்றி நிச்சயம் தங்கமே. உங்கள் நம்பிக்கை உறுதியாக இருந்தால், உங்கள் சிந்தனைகள் தெளிவானதாக இருந்தால், உங்கள் விருப்பங்கள் நியாயமானதாக இருந்தால் பிரபஞ்சம் நிச்சயம் அதை நிறைவேற்றித் தரும்.
கத்தியை எடுத்தவன் பிறரின் கத்தியாலேயே சாவான். புத்தியை தீட்டியவன் பிறர் புகழ் பெற வாழ்வான். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னை நோக்கி வரும் சில விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதே. அது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்வின் நிம்மதியை அது குலைத்துவிடும். குறை சொல்பவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும். உன் வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியாது குழந்தையே. காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். உனது துயரங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. நீ சந்தோஷமாக இருக்கும்போது இறைவனை நினைத்தாய். நீ துன்பத்தில் இருக்கும்போது இறைவன் உன்னை நினைப்பார். உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வார். என் வழியில் செல்லும் பிள்ளைகள் வாழ்வை நன்கு உணர்ந்துள்ளனர். பெரிய அலையோ சிறிய அலையோ அதை தாண்டி அவர்கள் சென்று பிறவிக் கடலை நீந்த தயாராகிவிட்டார்கள். சிலர் இன்னும் விரக்தி மனநிலையில் இருந்து வெளிவர முடியாமல் தவிக்கின்றனர். நான் உங்களுக்கு தரும் சக்தி அளப்பரியது. நீங்கள் செய்த வினையின் அளவு நபருக்கு நபர் வேறுபட்டாலும் நான் என்னை வணங்கும் அனைவரும் ஒரே அளவு சக்தியை வழங்குகின்றேன். சரியான முறையில் நீ சக்தியை விரயமாக்காமல் பயன்படுத்து. கண்டிப்பாக நீ நினைத்ததை சாதிப்பாய். விரக்தி மற்றும் சலிப்பு உன் சக்தியை வீணாக்குகிறது. புரிந்து கொள். உனக்கான சக்தியை உன் saiappa நான் தருகின்றேன். இன்னும் 2 நாட்களில் நீ நினைத்ததை நான் நடத்தி தருவேன். கலங்காதே தங்கமே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. உன் மீது துளி அளவு கூட அன்பு இல்லாத மனிதரிடம் சென்று ஏன் என் மீது அன்பு இல்லை என்று அந்த இடத்தில் கேட்டால் உனக்கு அவமானங்கள் மட்டுமே மிஞ்சும். அதனால் எவரிடமும் சென்று என் அன்பை புரிந்து கொள் என்று மண்டியிடாதே. உன் அன்பு புரிந்தால் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். தைரியமாக இரு. உன் saiappa உனக்கு துணையிருக்கின்றேன். நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவான். இப்போது கவலையை விட்டு நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். நீ போகும் வழிகளில் எந்த ஆபத்தும் நேராமல் இருக்க உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் நான் உடன் வருவேன். பயப்படாதே. பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய். அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எதை குறித்தும் கலக்கம் வேண்டாம். காரியங்கள் அனைத்தும் இந்த சாகியின் கையில் உள்ளது.
உன் வாழ்வில் நானே ஒளியாவேன். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும். எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய் தங்கமே? உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் கலங்குவது ஏன்? நீ கேட்டதைத்தான் கொண்டு வருகின்றேனே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காதே. நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வில் உத்வேகம் ஏன் குறைகிறது? சில விஷயங்களுக்கு நீ எந்த தீர்வும் கிடைக்காது என்று நீயே முடிவு செய்து கொள்கின்றாய். அதன் பிறகு அதனை எண்ணி கலக்கமடைகின்றாய். ஆனால் வாழ்க்கை அற்புதமானது குழந்தையே. உனக்கு கொடுப்பதற்காக பல அற்புதமான பரிசுகளை அது கொண்டுள்ளது. நீ தீரவே தீராது என்று நினைத்த பிரச்சனைகள் தீர்ந்து நீ என்ன சாதிக்க நினைத்தாயோ அதனை சாதிப்பாய். இதுவே நிதர்சனமான உண்மை. எனவே மீண்டும் பழைய உத்வேகத்தோடு முயற்சி செய். உன் எண்ணம் வெற்றி பெற நான் ஆசிர்வதிக்கின்றேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது. நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் உன் saiappa நான் இருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடி வரும். பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகும். உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரணடைதலும் என்னிடம் உன் பளுவை நீ செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்துத் தருவேன். நம் உறவுகள் எல்லாம் உள்ளே விஷத்தன்மை கொண்டவர்களாகவும் வெளியே இனிப்பு பூசப்பட்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். எதிலும் கவனம் தேவை குழந்தையே. பக்தியை விட சரணடைந்தல் சிறப்பானது. இறைவனிடம் முழுமையாக சரணடைந்தவர்கள் நடந்ததை எண்ணி வருந்துவதும் இல்லை, நடக்கப் போவதை எண்ணி பயப்படுவதும் இல்லை. நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். இறைவனிடம் சரணடைந்து விடுங்கள். நடப்பது அனைத்தும் நல்லதாகவே தெரியும். நீ அடுத்தடுத்து சாதிக்கப் போகும் காரியங்களுக்கு ஆரோக்கியம் மிகவும் இன்றியமையாததாகும். ஆனால் சில நேரம் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பயம் உன்னை ஆட்கொள்ளும் பொழுது நீ உன் ஆரோக்கியத்தை கவனிக்க தவறுகிறாய். அது தவறு குழந்தையே. உன் வாழ்வை எந்த நிலையில் இருந்து மீட்டுக் கொண்டு வருவதற்கு உன் ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும். எனவே உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. உனக்கான கால நேரத்தை நான் உருவாக்கித் தருவேன். அப்போது நீ ஆரோக்கியத்தோடு இருந்து நான் கூறியதைப் போல நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டால் உனக்கான வெற்றி நிச்சயம். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இன்றோடு தீர்ந்துவிட்டது. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரகவேதனை அப்பா என நீ கதறும் மனக்குமுறலை உணராமல் இல்லை. உன் கர்மாவின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி. காலம் கனியும். அதுவரை பொறு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.